யாழ்ப்பாணம் கல்வியம் காடு வீரபத்திரர் கோவிலடியை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகராஜா பரமேஸ்வரி அவர்கள் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவக்கொழுந்து ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னத்துறை சின்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற நாகராஜா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான நேசம்மா, தெய்வானை, பரமேஸ்வரி, தர்மலிங்கம், சண்முகலிங்கம், ஞானம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம், ரேஜி சண்முகராஜா, கனகம்மா, துரைமணி மற்றும் திலகவதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஜெயசோதி, மனோகரன், சிவகுமரன், ராதிகா, ஜீவஜோதி, திருக்குமரன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், தியாகராஜா, சுதா, ரட்னவதனா, மகேந்திரன், நிரஞ்சன், அமுதா ஆகியோரின் அன்பு மாமியாரும், நாதன், ஜப்பான், நோனா, சூட்டி, ஆன்டி, மெனிகா, ரவி, சுமதி, பாலன், சந்துரு, தருமு, சாமினி ஆகியோரின் பாசமிகு அன்டியும், ரத்னமம்மா, ராசா இன்பமணி ஆகியோரின் மச்சாளும், கணேஷ், சுப்பையா, கந்தசாமி, தீனா, சிவா, நிரஞ்சனா ஆகியோரின் பாசமிகு அத்தையும், சுதா, விந்தன், லதா ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், தமேஷ்குமார், அனோதா, துஷ்யந்தன், தித்தா, பிரவீனா, சுரேஷ், தர்ஷன், ஹம்சா, சிந்தி, தியோ, சோபி ஜெகதீசன், அவினாஷ், அபிரா, ஷாயிரா, ராகுல் ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், வினோஷன், டினோஷன், குகார்ஷா, மயூரன் ஆதிரை, நியூரன் பூரணி, அனுரன் டிலானி, சஜினா, அக்ஷீஷன், லக்ஷியா ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும், ஆரன், ஆயுசி, அர்ஜின், டியா, எய்டன், ஜேலன், சேரன், யுவன், நேத்ரா, ஆதவன், ஆரியன், சேயோன், மைதிலி, வைஷ்ணவி, நிலா, ஈசான், தாரா, பூமி, ஆதி, ஐரின், ஹைரின், எவ்ரன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.